அதாவது தமிழில் இயல் இசை நாடகம் அப்படின்னு முத்தமிழ்னு சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் இயலுக்கும் இசைக்கும் கொடுக்குற முக்கியத்துவத்தை வந்து நம்ம நாடகத்துக்கு கொடுக்கறதில்ல. அதனால் இயல்லையும் இசையிலையும் எப்படி நம்முடைய கவிதை 2000 ஆண்டு மரபு, எவ்வளோ சிறப்பான கவிதை இலக்கியங்கள் நம்மகிட்ட உருவாகிருக்கு, அதே மாதிரி உரை நடையிலையும் மிக சிறப்பான உலகத்தரமிக்க இலக்கியங்கள், சிறுகதைகள், நாடகங்கள், நாவல்கள்லாம் உருவாகிருக்கு. அந்த அளவுக்கு தமிழில் வந்து நாடகத்தில் அந்த ஒரு பெரிய படைப்புகளோ ஒரு பெரிய படைப்பு எழுச்சி வந்து உருவாகலை. அது ஏன் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் பல விஷயங்களுக்குள்ளே நம்ம போக முடியும். அதாவது தமிழில் வந்து புலவர்கள் வந்து ஒரு மரபு தான் வந்து ரொம்ப நாள் நீடிச்சிட்டு இருந்தது. அவங்க வந்து நாடகத்தை வந்து ஒரு இலக்கிய வடிவமாகவே நினைக்கல. அது பாமரர்களோட ஒரு வடிவம் அப்படிங்கிற மாதிரி நாடகத்தை ஒதுக்குனாங்க. புலவர்கள் வந்து நாடகத்துக்கு வந்து அது வந்து பாமரர்களோட வடிவம் அப்படின்னு முத்திரை குத்தி அதை அதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் கொடுக்காத ஒரு சூழலை தமிழில் இருந்தது. அதனால் தமிழில் வந்து ஏன்னா நாடகங்கிறது வந்து அடிப்படையில் வந்து ஒரு ஒரு நிகழ்த்து கலை. வந்து இந்தியா போன்ற கீழை நாடுகளோட கலாச்சாரம் வந்து ஒரு நிகழ்த்து கலாச்சாரம் சார்ந்தது. அதனால் நம்மளுடைய மேல்நாடு போல் நம்மளுடைய நாடகம் வந்து ஒரு டெக்ஸ்ட் கல்ச்சர் கிடையாது. நம்மளோட அது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கல்ச்சர். அதனால் நம்ம வந்து நாடக மரபு அப்படிங்கிறது வந்து நிகழ்த்து மரபு தான் நம்மளுடைய நாடக மரபு. அதனால் நம்ம டெக்ஸ்ட்டு கல்ச்சர் வந்து நம்மளுடைய மரபு கிடையாது. அதனால தான் வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு நிகழ்த்து மரபுகள் சார்ந்த வடிவமாக இருந்ததுனால இதில் வந்து ஒரு பெரிய ஒரு டெக்ஸ்ட்டு வந்து அதிகமாக உருவாகாமல் அந்த நிலைமை இருந்தது. மனோன்மணியம் வந்து சுந்தரம் பிள்ளை வந்து 18ஆம் நூற்றாண்டோட இறுதியில் எழுதுகிறாரு. அப்போ கூட அவர் வந்து இது வந்து ஒரு காவிய நோக்கில் எழுதப்பட்ட ஒரு படைப்பு தான் அப்படின்னு சொல்கிறார். அது வந்து முழுக்க முழுக்க நாடகம் அப்படின்னு அவர் வந்து வரையறுக்கலை, இது காவிய நோக்கில் எழுதப்பட்ட ஒரு படைப்பு அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டோட துவக்கம் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த அச்சு இயந்திரத்தோட தோற்றத்தினால பல படைப்புகள் வந்து நம்ம வந்து தமிழுக்கு வந்து பல பல வெளி நாடகங்கள், அதாவது உலக நாடகங்களோட அறிமுகம் பம்மல் சம்பந்த முதலியார் நிறைய மொழிபெயர்ப்புகள் செய்கிறாரு. அதுக்கப்புறம் சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து நம்முடைய இலக்கிய செவிலக்கியங்களை அடிப்படையாக கொண்டு புதிய நாடகங்களை உருவாக்குறார். அதனால் அந்த 20ஆம் நூற்றாண்டில் பம்மல் சம்பந்த முதலியாரும் சங்கரதாஸ் சுவாமிகளும் ஒரு மிகப்பெரிய நாடக எழுச்சியை வந்து உருவாக்குறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் தமிழில் வந்து ஒரு ஒரு சிறுகதையிலையும் கவிதையிலையும் ஒரு புத்திலக்கிய மரபு வந்து உருவாகுது. புதுமைப்பித்தன், கூப்பரா, மௌனி போன்றவர்கள் அந்த மணிக்கொடி காலம், பின்னால் எழுத்து நடை போன்ற காலகட்டங்களெல்லாம் ஒரு சிறப்பான நவீன இலக்கியங்கள் உருவாச்சு. முக்கியமாக கவிதையிலையும் நவீன கவிதை, சிறுகதையிலையும் ஒரு மிகப்பெரிய உலகத்தரத்திற்கு இணையான படைப்பாளிகள் வந்து தமிழில் உருவாகிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து புதிய நாடகங்கள் வந்து இப்போ இந்தியா பூரா எல்லா மொழிகள்லையும் வந்து புதிய நாடகம் எழுச்சி வந்து ஒன்று உருவாகுது. வங்காளத்தில் பாதல் சர்க்கார், மோகன் ராகேஷ், ஹிந்தி ஏரியாவில் வந்து மோகன் ராகேஷ், விஜய் தெண்டுல்கர் மாதிரி ஒரு இந்தியாவில் வந்து மிகப்பெரிய நாடக ஆசிரியர்கள் வந்து நாடக பணுவல்களை உருவாக்குறாங்க, நாடக நிகழ்வுகளை உருவாக்குறாங்க. ஒரு பெரிய நாடக எழுச்சி உருவாகுது. கன்னடத்தில் வந்து கிரீஷ் கர்னாட் வந்து ஒரு மிகப்பெரிய நாடக எழுச்சியை உருவாக்குறார். சந்திரசேகர கம்பார் போன்ற கல்விப்புலம் சார்ந்தவர்கள் கூட புதிய நாடக பணுவல்களை உருவாக்குகிறார்கள், புதிய நாடக நிகழ்வுகளை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இது மாதிரி இந்தியா பூரா ஒரு பெரிய நாடகத்தில் வந்து ஒரு புதிய எழுச்சி உருவானப்போ தமிழ்லையும் அதோட பாதிப்புகள் ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் வந்து பேராசிரியர் ராமானுஜம் அவர் வந்து டெல்லி தேசிய நாடகப் பள்ளியில் பயிற்சி பெற்றவர். அவர் தமிழ்நாட்டுக்கு வரார். அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புதிய குழந்தைகள் நாடகத்தில் வந்து ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறாரு. அதுக்கு முன்னால் காந்தி கிராமத்தில் 1977 ஒரு 45 நாள் நாடக பயிற்சி பட்டறை நடந்தது. அதில் தமிழில் முக்கியமான புனைவு எழுத்தாளர்கள், நாடக எழுத்தாளர்கள் எல்லாம் கலந்துக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி பட்டறை அது. அதில் வந்து வெறும் அதாவது டெக்ஸ்ட்டு தான் நாடகம் கிடையாது. நம்ம வந்து அது மாதிரியான ஒரு மனநிலை தமிழில் இருக்குது. எழுதப்பட்டவை தான் நாடகம் அப்படிங்கிற மாதிரி ஆன ஒரு மனநிலை தமிழில் இருக்குது. ஆனால் வந்து நாடகங்கிறது வந்து நிகழ்த்து அந்த ஆர்ட்டை வந்து பர்ஃபார்மிங் ஆர்ட்டை வந்து நம்ம வந்து சரியாக இது பண்ணால் தான், கற்றுக்கிட்டால் தான் நம்மளால் தமிழில் நல்ல நாடகங்களை உருவாக்க முடியும். வெறும் ஒரு நல்ல நாடகம் எழுதப்பட்டதுனாலேயே தமிழில் வந்து நல்ல நாடக சூழல் உருவாகிட முடியாது. நல்ல நாடகங்களை நிகழ்த்துவதற்கான ஒரு சூழல் உருவாக வேண்டும் அதற்கான பயிற்சி பெற்ற நடிகர்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அதை நோக்கமாக கொண்டு அந்த பயிற்சி பட்டறை உருவானது. அதில் பயிற்சி பெற்றவர்கள் அந்த பாடங்களை ஏற்று தமிழ்நாடு முழுக்க புதிய நாடகத்துக்கான சூழலை உருவாக்குறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் முத்துசாமி வந்து கூத்துப்பட்டறை ஆரம்பிக்கிறார். முத்துசாமியும் வந்து அவர் வந்து ஒரு இலக்கிய பின்புலத்திலேருந்து உருவானவர் தான், ஒரு சிறுகதை எழுத்தாளராக உருவானவர் தான். ஆனால் அவர் வந்து நாடகத்தில் புதிய நாடகங்களை வந்து நாற்காலிக்காரர் காலம் காலமாக அப்படிங்கிற ஒரு புதிய நாடகங்களை எழுதி வெளியிடுறாரு. அப்போது வந்து இப்போ இந்த மாதிரியான புதிய நாடக பிரதிகளை நிகழ்த்துவதற்கு அதில் தேர்ச்சி பெற்ற நடிகர்கள் வேணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து நடிகர்களுக்கான ஒரு பயிற்சி பள்ளியாக தன்னுடைய கூத்துப்பட்டறையை உருவாக்குறார். கூத்துப்பட்டறையை உருவாக்கி நடிகர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். புதிய நாடகங்களுக்கான புதிய நடிகர்களை தயார் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கூத்துப்பட்டறையை உருவாக்கி நாடக பயிற்சி அளிக்கிறாரு. புதிய டெக்ஸ்ட்டை எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. நம்முடைய மேல்நாட்டு நாடகங்களை எடுத்துக்கிறாங்க, இந்திய பிறமொழி நாடகங்களை எடுத்துக்கிறாங்க, எடுத்து அதிலெல்லாம் பயிற்சி பெறாங்க. அப்போது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம செய்கிறதுக்கு தமிழில் ஒரிஜினலான நாடகங்கள் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ வந்து புதுமைப்பித்தன், கூப்பாரா எல்லாம் சில நாடக முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு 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 இலக்கிய அடிப்படை கொண்ட ஒரு நாடகங்களாக தான் இருந்தது. ஒரு நிகழ்வெளி சார்ந்த நாடகங்களாக இல்லை. அதனால் நம்ம புதிய நாடகங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதுனால அப்போ அந்த காலகட்டத்தில் தான் பிரபஞ்சன் போன்ற எழுத்தாளர்கள்லாம் வந்து நாடகத்தில் வந்து அதிக கவனம் செலுத்தி புதிய நாடகங்களை உருவாக்குறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து தமிழில் வந்து நிறைய புதிய நாடகங்கள் எழுதப்படணும். அது வந்து தமிழ்நாடு பூரா வந்து அந்த நாடகங்கள் எடுத்து செல்லப்படணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்து வெளி அப்படிங்கிற முழுக்கவும் நாடகத்துக்கான ஒரு பத்திரிகை 1990ல் ஆரம்பித்து ஒரு 10 வருஷம் நடத்தினேன், 40 இஷ்யூ. ஆனால் அந்த 40 இதழ்களில் கிட்டத்தட்ட 50 புதிய நாடகங்கள் வெளியே வந்தது. தமிழில் எழுதப்பட்ட முற்றிலும் புதிய 50 நாடகங்கள் வந்து எழுதின புதிய நாடகாசிரியர்கள் வந்து அதிலேருந்து வெளியே வந்தாங்க. அடுத்து நிறைய மொழிபெயர்ப்பு நாடகங்கள் வந்தது. கிட்டத்தட்ட நம்முடைய தமிழில் எழுதப்பட்ட புதிய நாடகங்களும் மொழிபெயர்ப்பு நாடகங்களுமாக சேர்த்து ஒரு 50க்கும் மேற்பட்ட நாடகங்கள் வெளி இதழ்களில் பிரசுரமாச்சு. அது மட்டும் இல்லை, நிறைய நாடக கோட்பாடுகள் சார்ந்த விவாதங்கள், நாடக அழகியல் சார்ந்த விவாதங்கள் நிறைய அதில் வெளிவந்தது. பிற மேல்நாட்டு நாடகாசிரியர்கள், இந்திய மொழி நாடகாசிரியர்களுடைய பேட்டிகள்லாம் அதில் வெளிவந்தது. இது மாதிரி ஒரு முழுமையான ஒரு நாடக இதழாக நிறைய பணுவல்களையும் நாடக பணுவல்களையும் நாடகம் சார்ந்த விவாதங்கள், கருத்துகள் அடங்கிய கட்டுரைகளும் நேர்காணல்களும் அதில் வந்து வெளிவந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை தமிழ் சூழலில் உருவாக்கியது. ஏன்னா அதில் வந்து நமக்கு கையில் வந்து வெளி இதழ்களை எடுத்தால் அதிலேருந்து ஒரு 40 நாடகங்கள் கிடைச்சது. வந்து இப்போவும் வந்து வெளியில் இருக்க பல நாடகங்கள் வந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நாடகங்கள் வந்து நிறைய குழுக்களால் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ வந்து பாண்டிச்சேரி நாடகப் பள்ளியில் நாடகம் முதுகலை கற்பிக்கப்பட்டு வந்தது. அதில் அந்த முதுகலை படித்தவங்க நிறைய பேர் அந்த வெளியில் வந்த நாடகங்களை எடுத்து தங்களுடைய கோர்ஸுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ அதில் தான் கோபி, முருகபூபதி அப்படிங்கிற முக்கியமான வந்து ஒரு நாடக செயல்பாட்டாளர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் தான் உருவானாங்க. இன்றைக்கும் கோபி வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. முருகபூபதி வந்து கோவில்பட்டியிலேருந்து முக்கியமான ஒரு நிலம் சார்ந்த ஒரு மதிப்பீடுகளுடன் புதிய நாடகங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. அதனால் வெளியில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாடகங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வெளி இதழ்களில் பிரசுரமானது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்றைக்கும் வந்து நீங்கள் வந்து வெளி இதழ்களை எடுத்து பார்த்தா அதில் பிரசுரமாகாத பல நாடகங்கள் இன்னும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதனால் நான் வந்து புதுசாக நாடக பயிற்சிக்கு வரவங்ககிட்டலாம் அந்த நாடகங்களெல்லாம் படிக்க சொல்லுவேன். நீங்கள் வந்து அதிலேருந்து சில நாடகங்களை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்க முடியும் அப்படின்னு அவங்ககிட்ட நிறையா சொல்லியிருக்கேன். அதனால் அது மாதிரி நிறைய நாடகங்கள் எழுதப்பட்டிருக்கு. இப்போது இந்த சந்தர்ப்பத்தில் தான் வந்து கார்த்திகேயனும் ஒரு நவீன நாடக ஒரு தளத்திலிருந்து தான் உருவானவர். அவர் வந்து புதிய நாடக பணுவல்களை வந்து உருவாக்கியிருக்கார் இந்த தொகுப்பு மூலமாக. அதனால் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு. ஏன்னா நாம் வந்து ஒரு நாடக பணுவல்களை உருவாக்குவதன் மூலமாக வந்து அந்த பணுவல்கள் வந்து பலரோட கைக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பலரும் அந்த நாடகங்களை நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து மீதி செயல்பாட்டை ஒரு கவிதை அல்லது ஒரு சிறுகதை அல்லது ஒரு நாவல் எழுதும்போது அது வந்து என்னோட அந்த படைப்பு முயற்சி நின்று போயிடுது, செயல்பாட்டு அளவுக்கு வர்றதில்லை. அதை நிறைய பேர் படிக்கலாம். ஆனால் ஒரு நாடகம் எழுதும்போது அந்த நாடகம் வந்து என்னை கடந்து இன்னும் பல வாசகர்களுக்கு போகும்போது, பல நாடக செயல்பாட்டாளர்களுக்கு போகும்போது அவர்கள் வந்து அந்த நாடகத்தை நிகழ்த்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகுது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இந்த நாடக படைப்புகளின் மூலமாக கார்த்திகேயன் உருவாக்கியிருக்காரு. அதனால் அவருக்கு நான் முதல்ல வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து தமிழ் சூழலில் வந்து தமிழ் கலாச்சாரத்தில் வந்து நாடகங்கிற எப்படி எதிர்கொள்ளப்பட்டது, ஏன் வந்து அதிக பணுவல்கள் உருவாகலை அப்படிங்கிறதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயமா நான் வந்து சில கருத்துக்களை வந்து இப்போ வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு சிறிய கட்டுரை வடிவத்தில்.
6:30 மணி அளவில் நடைபெற உள்ளது என்பதை வாசகர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
க்ளோஸ் பண்ணிட்டேன்.
தூங்கிட்டியா நீ?
க்ளோஸ்.
இல்லண்ணா, அது வேற கீழ இருந்து வருது.
அது இங்கே வருது.
இல்லண்ணா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க.
உலகின் எல்லா மொழி குழுவினரிடமும் இசை மற்றும் நாட்டிய மரபுடன் இணைந்த ஒரு கலாச்சார நிகழ்வாகவே நாடகம் என்பது பேணப்பட்டு வந்திருக்கிறது. ஆடல் பாடலுடன் ஒரு கதை நிகழ்வை அல்லது ஒரு சிறப்பான செய்தியை சொல்வது என்கிற நிலையிலேயே நாடகம் வடிவம் கொண்டிருக்கிறது. பரம்பரை பரம்பரையான தொடர்ந்த நிகழ்வுகள் மூலமும் வாய்மொழி செய்திகள் மூலமும் பெறப்பட்ட பிரதியின் எழுத்து வடிவம் என்பது கோரப்படவில்லை. ஏன்னா அது வந்து நாடகங்கிறது வந்து ஒரு பாரம்பரியமாக வந்து அது அடுத்த ஜெனரேஷனுக்கு பாஸ் பண்ணிக்கிட்டே வந்தது. அதனால் அது வந்து ஒரு அதோட எழுத்து வடிவங்கிறது வந்துக்கான ஒரு கோரிக்கை இல்லை அப்போது. ஏன்னா வந்து ஒரு குழு சமூகமாக தான் வந்து அப்போ நாடகம் இயங்கிட்டு வந்தது. அதனால் அந்த குழுவுக்குள்ளே அந்த நாடகம் வந்து இயங்கிட்டு இருந்தது. அதனால் அதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பரம்பரை பரம்பரையான தொடர்ந்த நிகழ்வுகள் மூலமும் வாய்மொழி செய்திகள் மூலமும் பெறப்பட்ட பிரதியின் எழுத்து வடிவம் என்பது கோரப்படவில்லை. எவ்வாறு நிகழ்த்தப்படுகிறது என்பதை கண்டுகளிக்கவே மக்கள் கூடினர். 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தொழில் புரட்சி உருவாக்கிய விஞ்ஞான மாற்றங்கள், அச்சு இயந்திரத்தின் தோற்றம் மற்றும் எழுத்து புத்தகம் என்று எழுந்த புயலில் பிரதி குறித்த அணுகுமுறை மாற்றம் கொண்டது. அப்போ தான் அந்த அச்சு இயந்திரம் வந்ததுக்கு அப்புறம்தான் வந்து டெக்ஸ்டெல்லாம் பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஏன்னா அப்போ வந்து நாடக பிரதிகள் வந்து அப்போ தான் வந்து பப்ளிஷ் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு. அதைத்தான் வந்து பம்மல் சம்பந்த முதலியார் பயன்படுத்தி நிறைய வந்து மேல்நாட்டு நாடகங்களை வந்து தமிழுக்கு கொண்டு வரார். பிரதிகள் மீண்டும் மீண்டும் திருத்தி எழுதப்படவும் திருத்தி அமைக்கப்பட்ட பிரதிகள் அச்சு வடிவம் பெறவும் நேர்ந்தன. பாடல்களுடன் இணைந்து ஒரு கதையை சொல்வது என்கிற பாரம்பரிய நிலைப்பாட்டிலிருந்து நிகழ்விப்புகள் மூலம் பெறப்பட்ட விசேஷ குறியீடுகளையும் பிரதிகள் உள்வாங்க நேர்ந்தன. இது மாதிரி டெக்ஸ்ட் அண்ட் பர்ஃபார்மன்ஸு ரெண்டும் பேரலாக நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் வந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து டெக்ஸ்ட்டு நிறைய இன்ஸ்பிரேஷனை எடுத்துக்குது. எப்படி டெக்ஸ்ட்டுலேருந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நிறைய அடிப்படைகளை எடுத்துக்குதோ அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ்லேருந்தும் டெக்ஸ்ட்டு வந்து நிறைய இன்ஸ்பிரேஷனை எடுத்துக்குது. சிலப்பதிகாரத்தில் நாடகத்தின் உணர்ச்சி நிலைகளை வலுப்படுத்த பல்வேறு குரவை கூத்துகள் இடையிடையே இடம்பெறுவதை பார்க்க முடியும். 19ஆம் நூற்றாண்டின் இலக்கிய வளர்ச்சி பாத்திரங்களின் பேச்சு மொழிக்கு புதிய பரிமாணங்களை அளித்தது. 19ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட இலக்கிய வளர்ச்சியினால் பாத்திரங்களோட பேச்சு மொழி, ஏன்னா அது வரைக்கும் வந்து பாத்திரங்களோட பேச்சு மொழி வந்து ரொம்ப ஒரு
மாலை வணக்கம். பாத்திரங்களின் மாலை.
ஒரு இலக்கியம் நடையில் இருந்தது. அதுக்கப்புறம்தான் அந்த பேச்சு மொழிக்கு வந்து மாறுறது வந்து 19ஆம் நூற்றாண்டில் இறுதியில் தான். தமிழை பொறுத்தவரை நாடகம் என்பது பாமரர்களின் கலை என்ற மேல்தட்டு மனோபாவமே தொடர்ந்து செயல்பட்டது. அதனால் இந்த புலவர்கள் எல்லாம் வந்து அதை ஒதுக்குனாங்க, அது வந்து நமக்கான விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குனாங்க. வந்து படைப்பிலக்கியவாதிகள் அதை ஒரு இழிவான செயலாகவே கருதினர். எழுவகை கூத்தும் இழிகுலத்தாரை ஆட வகுத்தனன் அகத்தியன் தானே என்று கலிப்பாவில் ஒரு பாடல் வருகிறது. சமணர்கள் நாடகம் மனதை கிளறச் செய்து இன்பமூட்டி காமத்தை அதிகப்படுத்துவதாக கருதினர். இசையும் கூத்தும் காமத்தை மிகுவிப்பது என்கிற பொருளில் சீவக சிந்தாமணியில் கிளை நரம்பு இசையும் கூத்தும் கேழ்ந்தெழுந்தின்ற காம விளைபயன் இனிதின் துய்த்து வீணை வேந்து உறையும் மாதோ என்ற வரிகள் வருகின்றன. ஆனால் உலகில் எந்த நாட்டிலும் கலைஞர்கள் நாடகத்தை புறக்கணித்ததில்லை. பெரும் கவிஞர்களும் நாவலாசிரியர்களும் தம் பங்குக்கு நாடகாசிரியர்களாகவும் விளங்கியிருக்கிறார்கள். தம்முடைய வேஸ்ட்லேண்டுக்காக பெரிதும் பாராட்டப்பட்ட T.S. Eliot உடனே மர்டர் இன் தி கத்தீட்ரல் நாடகத்தை எழுதினார். அதனால் நாடகம் நாடக நாவலாசிரியர்கள் நாடகாசிரியர்களாகவும் விளங்கியிருக்காங்க. பேரலாக நாடகத்தை யாரும் புறக்கணிக்கல. கீதாஞ்சலிக்காக நோபல் பரிசு பெற்ற தாகூர் தம் வாழ்நாளில் பெரும்பகுதியை நாடகத்துக்காக செலவிட்டார். திருவள்ளுவரும் இளங்கோவடிகளும் கம்பரும் கூத்துக்கு இருந்த மக்கள் ஆதரவை உணர்ந்திருந்தனர். கூத்துக்கு பெருந்திரளாக மக்கள் கூடி களைவது போல் செல்வம் வந்து போகும் என்ற பொருளில் கூத்தாட்டு அவை குலாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று என்கிறார் வள்ளுவர். தமிழில் எழுதப்பட்ட நாடக நூலான மனோன்மணியம் கூட காவிய நோக்கில் எழுதப்பட்ட படைப்புதான் என்கிறார் சுந்தரம் பிள்ளை. இவ்வாறு எழுதப்பட்ட பல பிரதிகளும் நிகழ்த்துதலின் அழகியலை உள்வாங்காமல் வெறும் படிப்பதற்கான பிரதிகளாகவே அமைந்தன. இது மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இருந்தது. நாடகங்கள் வந்து வெறும் படிப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு காலகட்டம் தான் இருந்தது. இன்றைய நவீன காலகட்டத்தில் புதுமைப்பித்தன், கூப்பர, ஜானகிராமன் போன்ற புதுவகை கதாசொல்லிகளின் காலத்தை விட நாடக இயக்கத்துடன் தொடர்புடைய இந்திரா பார்த்தசாரதி, ந. முத்துசாமி, ஜெயந்தன், பிரபஞ்சன் ஆகியோரது நாடக எழுத்துக்கள் புதிய செயல்பாட்டு வடிவத்துடன் தங்களை இணைத்து கொள்பவைகளாக உருக்கொள்கின்றன. இவர்களை தொடர்ந்து இன்னும் வீரியமான நாடகப் பிரதிகள் தமிழில் உருவாகியிருக்க முடியும். ஆனால் பிரதிக்கும் நிகழ்வுக்குமான சங்கேதங்களும் குறியீடுகளும் சோதிக்கப்படாத நிலையில் ஒரு ஒருங்கிணைவு சாத்தியப்படாமல் பிரதியும் நிகழ்வும் வெவ்வேறு தளங்களில் நிகழ்வதான உணர்வை உள்ளது. அதனால தான் தமிழில் வந்து இப்போ வந்து மீதி பொயட்ரிலையும் மீதி சிறுகதை நாவல்லையும் ரொம்ப ரிச்சான ஒரு வேர்ல்டு லிட்ரேச்சரை உருவாக்கின வந்து ஒரு தமிழ் மொழியில் வந்து ஒரு அந்த உலகத்தரமிக்க நாடகங்கள் உருவாகலாம். ஏன்னா இங்கே வந்து அந்த பர்ஃபார்மன்ஸுக்கும் டெக்ஸ்ட்டுக்கும் நடுவில் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அது எந்த கலாச்சாரத்தில் வந்து டெக்ஸ்ட்டுக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் இடையிலான இடைவெளி நிரப்பப்படுவதோ அப்போ தான் வந்து உயர்ந்த நாடக இலக்கியங்கள் உருவாகும். இன்றைய நவீன சூழலில் முத்துசாமியை தொடர்ந்து முருகபூபதி, ரமேஷ் பிரேம், MD Muthukumaraswamy ஆகியோர் நாடக பிரதி உருவாக்கத்தில் குறிப்பிட்ட பங்களிப்புகள் செய்து வருகின்றனர். இன்றைக்கும் வந்து இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கான்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத்தகைய ஒரு பின்புலத்தில் கார்த்திகேயனின் இந்த நிலமாடிய பொழுது தொகுப்பு தற்போது வெளிவந்துள்ளது. அதனால் எந்த கான்டெக்ஸ்டில் இந்த புக்கு வருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழில் வந்து நாடகம் பற்றி எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்குது, நாடக பிரதி குறித்து எப்படிப்பட்ட மனநிலை இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு கான்டெக்ஸ்டில் வந்து இவர் வந்து இந்த பணுவலை கொண்டு வந்திருக்கார். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கான்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம். வந்து அப்பப்போ நாடகங்கள் எழுதப்படுது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நாடக பணுவல் உருவாக்கம் அப்படிங்கிறது வந்து பெரிய தொய்வடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் வந்து இவர் வந்து ஒரு புதிய உணர்வை வந்து உருவாக்கியிருக்கார். இந்த கார்த்திகேயன் புதுச்சேரி நாடகப் பள்ளியில் நாடகம் கற்றவர். பல நாடகக் குழுக்களுடன் இணைந்து பல்வேறு நாடகங்களை அரங்கேற்றியவர். தற்போது தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் நாடக விரிவுரையாளராகவும் நாடக பயிற்சியாளராகவும் பல்வேறு நாடக செயல்பாடுகளை முன்னெடுத்து வருபவர். திருவள்ளுவரை புது நோக்கில் வெளிப்படுத்திய அவருடைய நாடகப் பிரதி அண்மையில் வெளியாகி அது அவரால் நிகழ்த்தப்பட்டது. இவ்வாறு பிரதி உருவாக்கத்திலும் நிகழ்த்துதலிலும் செறிவான பார்வைகள் கொண்டுள்ள கார்த்திகேயனின் இந்த தொகுப்பு அவருடைய சமகால சமூக அழகியல் கண்ணோட்டங்களின் பிரதிபலிப்பாக உள்ளது. பெண்ணடிமைக்கு எதிரான பாரதியின் குரல்களை தாங்கிய ஒரு நாடக இருப்பு, புத்தகங்களாக பெண் கல்விக்காக போராடிய வீரப்பெண்களின் வழிகாட்டுதல்கள், மனித சமூகத்தின் துயர கோரிக்கைகளை தாங்கி நிற்கும் அழுக்குரல்கள், காப்பியங்களின் பின்புலத்தில் தண்டனைகள் குறித்தும் சிறைச்சாலைகள் குறித்தும் குற்றமில்லா சமூகம் குறித்தும் உரத்த குரல்கள், நாடக பாத்திரங்களை பகடைக்காய்களாக்கி மோத விடுவது போன்ற வல்லரசுகளின் தந்திரங்கள் மற்றும் ஐவகை நிலங்களின் செழுமை கூறுகளுடன் வாழ்ந்த இயற்கை வாழ்வுக்கும் இன்றைய வறட்சி வறுமைகளுடன் வன்மைச் சூழலுக்கு சமூகம் தள்ளப்பட்டுள்ளதை இசை நடன பின்புலத்தில் வெளிப்படுத்தும் பிரதிகள் என படிமங்கள் கொண்டுள்ள இப்பிரதிகள் பன்முகத்தன்மையும் கற்பனையும் கொண்டு ஒரு செறிவான நிகழ்தளத்தை முன்வைக்கின்றன. ஆனால் எந்த நாடக பிரதியும் முழுமையான பிரதி அல்ல. இப்போ வந்து நீங்கள் நாடகத்தில் அதுதான் மற்ற கலை வடிவத்துக்கும் நாடகத்துக்கும் உள்ள வித்தியாசம். வந்து மீதி ஒரு ஒரு கவிதையோ ஒரு சிறுகதையோ ஒரு நாவலோ எழுதும்போது அது முழுமையான ஒரு இலக்கிய பொருளாக இருக்குது. ஆனால் ஒரு நாடகம் எழுதப்படும்போது அது வந்து முழுமை அடையிறதில்லை. அது நிகழ்த்தப்படும் போது தான் அது முழுமை அடையுது. அதுதான் ஒரு நாடகத்தோட ஒரு அந்த இரண்டு நிலைகளையும் அது செயல்படுது. அதுதான் நாடகத்துக்கு உள்ள வெறும் தனித்தன்மை. நாடகங்கிறது வந்து வெறும் பிரதி மட்டும் இல்லை, அது வந்து நிகழ்த்தப்படும் போது அது என்ன வண்ணங்கள் அது அடையுது அப்படிங்கிறது அது அந்த நாடகத்தோட ஒரு பகுதி. அதனால் அது ரெண்டும் நாடகம் பிரதியும் நிகழ்வும் சேர்ந்தது தான் ஒரு நாடகம். ஆனால் எந்த நாடக பிரதியும் முழுமையான பிரதி அல்ல. ஒரு நிகழ்த்தளத்தில் அர்த்தப்படுத்தப்பட்டும் தொடர்பு படுத்தப்பட்டும் உள்ள நிலையிலேயே இவை தம் இருப்பை முழுமையாக உணர்த்துகின்றன. இப்போ இந்த டெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கான ஒரு நிறைய வந்து ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கும். ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கான ஒரு அட்மாஸ்பியர் வந்து இது வந்து தன்னோடு இணைச்சு இது வந்து ஒரு பிரதியோடு இணைஞ்ச ஒரு வடிவமாக கொடுக்குது. அதனால் வெறும் டெக்ஸ்ட்டு வந்து வெறும் டெக்ஸ்ட்டாக மட்டும் இல்லை, இந்த பிரதி வந்து வெறும் பிரதியாக மட்டும் இல்லை, அது நிகழ்த்துதலுக்கான குறிப்புகளையும் நிகழ்த்துதலுக்கான ஒரு குறியீடுகளையும் தனக்குள்ளே உள்ளடக்கிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இது ஒரு ஒரு முழுமையான ஒரு நாடகத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு படைப்பு என்று கூறி கார்த்திகேயனுக்கு நன்றியும் வாழ்த்தும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.